ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம பூரியும் அதுக்கு உருளைக்கிழங்கு மசாலாவும் தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்லா செம்ம டேஸ்ட்டான இந்த பூரியும் பூரிக்கு நம்ம உருளைக்கிழங்கு மசாலா குவிக்கான முறையில் எப்படி டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பூரி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா நீங்கள் இந்த மாதிரி பூரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் ஹோட்டலில் போய் சாப்பிட்றதையே நீங்கள் விட்டுடுவீங்க. நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லா புசு புசுன்னு நல்லா எவ்வளோ நேரம் ஆகுனாலும் இது அமுங்கவே அமுங்காது, அப்படியே இருக்கும். அப்படி ஒரு டேஸ்ட்டில் நம்ம இப்போ பூரி தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் வந்து நம்ம கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் கோதுமை மாவு, அரை டம்ளர் மைதா மாவு, கால் டம்ளர் ரவா. இது மூணுத்தையும் ஒன்றா நம்ம கலந்து எடுத்துக்கணும். நல்லா கலந்துட்டு நம்ம இப்போ உப்பு போட்டு, உப்பு கொஞ்சம் போட்டு, சீனி போட்டு, எண்ணெய் சேர்த்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு டைட்டாக நாம் இப்போ மாவு பிணைஞ்சிக்கணும். ரொம்ப லூஸாக தண்ணி நிறையா ஊற்றி பிணைஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் ஊற்றி பிணையணும். அப்போ தான் நல்லா டைட்டாக இருக்கும், எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பிணைஞ்சிங்கன்னா சப்பாத்தி மாவை விட இன்னும் கொஞ்சம் டைட்னஸாக நீங்கள் இதை பிணைஞ்சிக்கிறீங்க. இந்த அளவு நீங்கள் நல்லா பிணைஞ்சி எடுத்துருங்க. நல்லா நீங்கள் அழுத்தம் கொடுத்து நீங்கள் பிணைஞ்சி 10 நிமிஷம் போல் இந்த மாவை நம்ம ஊற வச்சிடணும். நம்ம பிணைஞ்சி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறுனா தான் நம்ம பூரி போடும் போதே அந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு வளர்த்துறதுக்கு வரும். இப்போ நீங்கள் இந்த பாருங்கள், இந்த அளவு நானே எடுத்து நல்லா பிணைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பால் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அழகாக சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக பால் போட்டுக்கிறேன். இந்தமாரி நீங்களும் போட்டுக்கோங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டான முறையில் நாங்கள் பூரி இதேமாரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்க வீட்டில் அடிக்கடி கேட்பாங்க. நீங்கள் இது நம்ம கடையில் வாங்கி கொடுத்தா எண்ணெய்லாம் சரியில்லாத எண்ணெயாக இருக்கும். அதனால் நீங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி அழகான பாண்ட் போட்டு எடுத்துக்கிட்டு இப்போ நான் வளர்த்தி இதை எண்ணெய் ஊற்றி நானே இதை போட்டு எடுக்கிறேன். இதேமாரி நீங்கள் போட்டு எடுத்துருங்க. பூரி நல்லா புசு புசுன்னு சூப்பரான டேஸ்ட்டில் இந்த பூரி இருக்கும். இதை பூரியை நம்ம சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்யலான்னு இப்போ பார்த்துட்டீங்க. அடுத்தது நான் இப்போ பூரிக்குள்ள மசாலா ரெடி பண்ண போகிறேன். அதுவும் ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் மாவு பிணைஞ்சி 10 நிமிஷம் ஊறுது பாருங்கள், அந்த டயத்துலேயே நம்ம பூரி மசாலா செஞ்சிடலாம். அதுக்கு குக்கர் எடுத்து வச்சு குக்கரில் நான் 50 கிராம் துவரம்பருப்பு, 50 கிராம் பைத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கா எடுத்து நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, கொஞ்சம் கொண்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயம், ஒரே ஒரு தக்காளியை எடுத்து மிக்சியில் போட்டு அடித்து அதையும் தண்ணியை ஊற்றி இப்போ இது எல்லாத்தையும் நம்ம குக்கரில் 2 விசில் போட போகிறோம். குக்கரில் வச்சு 2 விசில் வச்சு எடுத்தாக்கா இந்த அளவு வந்துடும். இதை நல்லா நம்ம மத்திச்சு விடணும். இந்த உருளைக்கிழங்கு அந்த பைத்தம்பருப்பு எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விட்டு இப்போ நம்ம இதை நல்லா நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். நான் ஃபஸ்ட்டு உப்பு சேர்க்கல, அதனால இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை நான் ஃபஸ்ட்டே சேர்த்தா பொங்கி பொங்கி வரும், அதனால நானே குழம்பு மிளகாய் தூள் மறுபடியும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஒரு கொதி விட்டு இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு சேர்த்துக்கிறோம். தாளிப்புக்கு அடுப்புக்கு வானொலியை வச்சு வானொலியில் எண்ணெய் ஊற்றி நம்ம காஞ்ச மிளகா போட்டுக்கிறோம். காஞ்ச மிளகா போட்டு கடுகு போட்டு வெடிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டான முறையில் நிறையா நான் வீடியோக்கள் நிறையா இது ரெசிபி செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு வீட்டில் எப்படி இருக்குன்னு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். இப்போ கடுகு கருவேப்பிலை கடுகு போட்டு இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கிறோம். பச்சை மிளகா ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிறோம். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு நம்ம இதில் சோம்புத்தூள் போட்டுக்கணும். ஒரே ஒரு ஸ்பூனு சோம்புத்தூள் போட்டு நல்லா நம்ம வதக்குனா நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ சோம்புத்தூள் ஒரு ஸ்பூனு, கருவேப்பிலை போட்டுக்கிறோம். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கி எடுத்து நம்ம அந்த பூரி மசாலாவில் சேர்த்தாக்கா சூப்பர் டேஸ்டான நம்மளுக்கு பூரி மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வேண்டாம் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் காரம் அதிகமாக இல்லை வேணாங்கிறதுனால, இல்லை பச்சை மிளகாவில் காஞ்ச மிளகாவில் உள்ள உரப்பே போதும்னு சொல்லிட்டு அப்படியே இருந்துட்டேன். இது சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா சூப்பர் டேஸ்ட்டில் ஒரு குருமா. Okay, bye.